பண்டைய யூத பண்டிகைகள் இதெல்லாம் வெறும் பழைய காலச் சடங்குகள்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா இதுல எதிர்காலத்தை பத்தின ரகசியங்கள் ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு பார்வையில இது வெறும் வரலாறு இல்ல, நடக்க போற விஷயங்களுக்கான ஒரு தீர்க்க தரிசன மேப்பா பார்க்கப்படுது. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஒருவேளை இந்த பழைய சடங்குகள்ல தான் உலகத்தோட முடிவை புரிஞ்சுக்கிறதுக்கான சாவி இருந்தா. ஆமா, நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த விளக்கம் அதுதான் சொல்லுது. வரலாறுங்கிறது ஏதோ அப்பப்போ நடக்கிற விஷயம் இல்ல, அது நம்ம கண்ணு முன்னாடியே மறைச்சு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய தெய்வீக திட்டம்னு சொல்லுது.
நம்ம இந்த தீர்க்க தரிசன டைம்லைன்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக போறோம். பெந்தகோஸ்டூல ஆரம்பிச்சு எக்கால பண்டிகை, பாவநிவாரண நாள், அப்புறம் கடைசி அந்த 1000 வருஷ அரசாட்சி வரைக்கும் பார்க்கலாம். இது எப்படி பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சரை கனெக்ட் பண்ணுதுன்னு பாருங்க. சரி, இந்த பெரிய புதிரோட முதல் துண்டு எங்க இருக்குன்னு பார்த்தா அது ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவம் தான். அதுதான் பெந்தகோஸ்தே பண்டிகை. வாங்க, இந்த தெய்வீக திட்டம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாப்போம்.
பெந்தகோஸ்தே இந்த வார்த்தையை நாம கேட்டிருப்போம். அப்போஸ்தலர் புத்தகத்துல சொல்லிருக்கிற மாதிரி அன்னிக்குதான் பரிசுத்த ஆவி இறங்குச்சு. அப்போ விசுவாசிகள் அறுவடையோட முதல் பழங்கள் மாதிரி ஆனாங்க. இது பழங்காலத்துல இருந்த வாரங்களின் பண்டிகையோட ஒரு நிறைவேறுதலா பார்க்கப்படுது. எப்படி முதல் அறுவடையா கடவுளுக்கு கொடுக்கறாங்களோ அதே மாதிரி பெந்தகோஸ்தின் நாள்ல விசுவாசிகள் ஆவியோட முதற் பழங்களா ஆனாங்க. சோ இந்த விளக்கத்தின்படி இந்த சம்பவம் தான் திருச்சபைய ஆரம்பிச்சு இந்த முழு தீர்க்கதரிசன டைம்லைனையும் ஸ்டார்ட் பண்ணி வச்சுது.
ஓகே, திருச்சபை ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது என்ன? இந்த தீர்க்க தரிசன கேலண்டர்ல அடுத்த முக்கியமான நிகழ்வு ஒரு பெரிய கிளைமேக்ஸ நோக்கி போகுது. அதுதான் எக்கால பண்டிகை. இது இயேசுவோட இரண்டாவது வருகைக்கான ஒரு ட்ரெய்லர் மாதிரின்னு சொல்லப்படுது.
இங்கேதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. பழங்காலத்துல நடந்த எரிகோ போருக்கும் வெளிப்படுத்தின விசேஷத்துல வர்ற கடைசி கால சம்பவங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டுலயுமே பாருங்க, 7 ஆசாரியர்கள், 7 எக்காளங்கள். இங்க 7 தேவதூதர்கள், 7 எக்காளங்கள். ரெண்டுமே ஒரு பெரிய சத்தத்தோட முடியுது. ரெண்டுமே ஒரு நகரத்தோட வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கு. இது ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை இல்லையா?
அந்த ஏழாவது எக்காளம் ஊதப்படுற அந்த நொடிதான் இந்த தீர்க்க தரிசனத்தோட டேர்னிங் பாயிண்ட். அந்த வசனம் சொல்லுது இல்லையா, உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்குரியதாச்சுன்னு. இது வெறும் அறிவிப்பு இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட அதிகாரமே கைமாறுற ஒரு பெரிய மாற்றமா பார்க்கப்படுது.
அப்போ எக்கால பண்டிகைங்கிறது சும்மா ஒரு கொண்டாட்டம் கிடையாது. இந்த விளக்கத்தின்படி அது வரலாற்றோட கடைசி கட்டத்தை ஸ்டார்ட் பண்ற ஒரு காஸ்மிக் அலாரம் மாதிரி. இதுதான் உயிர்த்தெழுதலுக்கும் இறுதி தீர்ப்புக்கு முன்னாடி நடக்கப் போற சம்பவங்களோட ஆரம்பம்.
எக்காள சத்தமெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் நாம இந்த தீர்க்க தரிசனத்தோட முக்கியமான, அதாவது அதோட ஆன்மீக மைய புள்ளிக்கே வர்றோம். அதுதான் பாவத்துக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கிற நாள், பாவ நிவாரண நாள்.
பொதுவா பாவ நிவாரணம்னா நம்ம தனிப்பட்ட மன்னிப்ப பத்தி பேசுவோம். ஆனா இங்க மகா பாவ நிவாரணம்னு ஒரு ஸ்பெஷல் வார்த்தைய பயன்படுத்துறாங்க. இது ஒரு மனுஷனோட பாவத்தை பத்தினது மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருந்தே பாவத்தையும் பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பையும் மொத்தமா அழிக்கிற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு.
இந்த பழைய சடங்குல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு பெரிய காஸ்மிக் டிராமாவோட சிம்பலா பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு பிரதான ஆசாரியர்ங்கிறது இயேசு கிறிஸ்துவ குறிக்குது. பலி கொடுக்கப்பட்ட வெள்ளாட்டோட ரத்தம் இயேசுவோட ரத்தத்தை குறிக்குது. அதே மாதிரி அந்த அசாசேல் வெள்ளாடு சாத்தானையும் அதை அனுப்புன வனாந்தரம் பாதாளத்தையும் குறிக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது பூமியில நடந்த ஒரு சடங்கு பிரபஞ்ச அளவுல நிறைவேறுது.
இந்த விளக்கத்தின்படி பிரபஞ்சத்தோட மையத்துல ஒரு பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய கோர்ட் கேஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. கடவுளோட சட்டம் ரொம்ப கஷ்டம், அநியாயமானது, அதை யாராலையும் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சாத்தான் குற்றம் சாட்டுறான். இந்த மகா பாவ நிவாரணத்தோட முக்கிய வேலையே இந்த குற்றச்சாட்டை ஒரு தடவைக்கு மேல எழும்ப முடியாத அளவுக்கு பொய்யாக்குறது தான்.
சரி, அப்போ சாத்தானோட வாதத்தை எப்படி தோற்கடிக்கிறது? இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, அதுக்கு சாட்சியா வர்றவங்க தான் ரத்த சாட்சிகள். அவங்க கடவுளோட சட்டத்தை பின்பற்றி மரணத்தையே ஜெயிச்சு காட்டுறாங்க. அவங்களோட வெற்றி கடவுளோட சட்டத்தை ஃபாலோ பண்ண முடியும்னு நிரூபிக்குது. இந்த ஆதாரம் கிடைச்ச உடனே சாத்தானோட வாதம் தவிடு பொடியாகுது. அப்புறம்தான் பாவத்தை முழுசா அழிக்கிற அந்த இறுதி தீர்ப்பு தொடங்குது.
ஓகே, பாவம்ங்கிற விஷயமே முழுசா அழிக்கப்பட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன? இப்போதான் இந்த தெய்வீக திட்டம் அதோட பிரம்மாண்டமான ஃபைனல் சாப்டருக்கு வருது. இது 1000 வருஷ அமைதியும் முழுமையான ஓய்வும் நிறைந்த ஒரு காலம். இந்த கடைசி கால நிகழ்வுகளுக்கான டைம் லைன் அந்த இலையுதிர் கால பண்டிகைகள்ல ரொம்ப தெளிவா இருக்குன்னு சொல்லப்படுது. பாருங்க, 7வது மாசம் முதல் நாள் எக்கால பண்டிகை. அப்போதான் இரண்டாம் வருகை தொடங்குது. அதே மாசம் 10வது நாள் பாவ நிவாரண நாள், பிரபஞ்சமே சுத்திகரிக்கப்படுது. அப்புறம் 15வது நாள் கூடார பண்டிகை. அதோட தான் அந்த 1000 வருஷ அரசாட்சி தொடங்குது.
பழைய காலத்துல இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்துல கஷ்டப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நாட்டுக்குள்ள போனப்போ கிடைச்ச அந்த சந்தோஷத்தையும் ஓய்வையும் கொண்டாடுனதுதான் கூடார பண்டிகை. இந்த விளக்கத்துல அது ஒரு பெரிய நிறைவேறுதல அடையுது. அதாவது மில்லனியம்னு சொல்லப்படுற 1000 வருஷம் முழுமையான ஓய்வு மற்றும் அமைதியான ஆட்சியை அது குறிக்குது.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த முழு தீர்க்க தரிசன பயணத்தையும் ஒரு தடவை சுருக்கமா பார்த்தா சில முக்கியமான விஷயங்கள் நமக்கு புரியும். பண்டைய பண்டிகைகள் ஒரு முழுமையான தீர்க்க தரிசன கதை. பழைய ஏற்பாட்டுச் சடங்குகள்லாம் கடைசி கால நிகழ்வுகளுக்கான ஒரு முன்னோட்டம். பிரதான ஆசாரியர், அசாசேல் வெள்ளாடு மாதிரி முக்கியமான கேரக்டர்களுக்கு பிரபஞ்ச அளவுல ஒரு ஈக்குவலண்ட் இருக்கு. கடைசியா முழு படைப்பையும் பாவத்திலிருந்து சுத்திகரிக்கிறது தான் இறுதி நோக்கம்.
இதுலேருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்னன்னா, வரலாறுங்கிறது ஏதோ சம்பந்தமில்லாம நடக்கிற சம்பவங்களோட கலவை கிடையாது. அதுக்கு பதிலா இது ஒரு தெளிவான ஆரம்பம், நடுப்பகுதி, அப்புறம் ஒரு நிச்சயமான முடிவுன்னு ரொம்ப நேர்த்தியா எழுதப்பட்ட ஒரு தெய்வீக கதை.
அப்போ இந்த பார்வைப்படி பார்த்தா வரலாறுங்கிறது ஏற்கனவே எழுதி வச்ச ஒரு ஸ்கிரிப்ட் படிதான் போகுதா? நம்ம எதிர்காலம் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டுருச்சுனா அப்போ நம்மளோட தனிப்பட்ட முடிவுகளுக்கு என்ன அர்த்தம்? இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இல்லையா?